எல்லாரோடையும் ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்க முடியாது, எல்லாரோடையும் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் புதிய உடன்படிக்கை ரொம்ப கடினம்னு சொல்கிறேன். கடினம்னா நம்ம இப்போ வாழ்க்கை வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்ம இஷ்டம் போல் மனம் போடம் போடுற வாழ்க்கை வாழ முடியாது. அதனால தான் கலாத்தியர் அஞ்சாம் அதிகாரத்தில் வேறு மாதிரி போட்டிருக்கோம், எபேசியரில் போட்டிருக்கோம், கொலோசியரில் போட்டிருக்கோம், எல்லாத்துலேயும் டஃப்பாக எழுதியிருக்கோம். பவுல் அப்போஸ்தலன் ரொம்ப டஃப்பாக எழுதியிருப்பார். ஏன்னா அதெல்லாம் நம்ம ஒன்றொன்னா ஆராய்ச்சி பண்ணி படிக்க தான் போகிறோம். ஒன்று ஒன்றா நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது டெய்லி நம்ம தப்பு பண்ணுறது தெரியும், தவறு செய்கிறது தெரியும். அப்போ we unnecessarily we get caught with Satan. ஆ அடுத்தது பாருங்கள், இன்னொரு இன்னொரு எக்ஸாம்பிள்.
விபசாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ஆ
நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபசாரம் செய்தாயிற்று.
சரி, இங்கே பாருங்கள், பழைய ஏற்பாட்டு உள்ள உடன்படிக்கையில் போட்டிருக்கோம் விபச்சாரம், டென் கமாண்ட்மெண்ட்ஸில் போட்டிருக்கோம் உடம்பு விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, அவ்வளோதான் போட்டிருக்கோம். ஆனால் அதோட ஃபுல் மீனிங்கை கர்த்தர் இங்கே சொல்கிறாரு புதிய உடன்படிக்கையில், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறவன், lustful eyes, or in another words, if we undresses her or takes her to her bedroom in her heart, in his heart, மனசுக்குள்ள எடுத்துட்டு போயிட்டான்னா தென் அது விபச்சாரமாக தான் கருதப்படும். அதான் தான் சொல்றது, கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார், மனிதன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். ஓகே, பார்க்கிற எவனும் அவனுடைய இருதயத்திலே அவளோட விபச்சாரம் செய்தாச்சு. இதுக்கு பதிலாக கண்ணை பிடிக்க போட்டுடலான்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்லுங்கள், பழைய பாட்டு ரொம்ப லீனிட்டாக இருந்துச்சா, புதிய பாட்டு ரொம்ப லீனிட்டாக இருந்தாங்க? சி, வாலிப வயசில் நொண்டியில் எல்லா வயசுலையும் we get caught. தேவன் கிருபையுள்ளவர், தேவன் இரக்கமுள்ளவர், இப்படி தான். ஆனால் அவர் சட்டம் இப்படி தான் எழுதி பார்க்குது, வேத சட்டம் இப்படி தான் பார்க்குது. இன்னைக்கு இல்லைன்னு சொன்னால் நமக்கு பிர பிரச்சனை உண்டாகும். உன் உன் வலது கை, முப்பதாம் வசனம் சொல்றது, உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடுன்னு போடு. சரி, அதே மாதிரி தான் ஒவ்வொரு காரியம் நம்ம அவர் அவர் சொல்கிற standard, that is according to the kingdom standard, that is heaven standard வரும்போது he expects us to walk according to his will. ஆகவே நம்ம மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இந்த இடத்துல. இப்போ இப்போ இன்னொன்று வந்து ஆறாம் அதிகாரத்துக்கு போயிடுவோம்.
ஒன்றாவது வசனம்.
மனுஷர் காண வேண்டுமென்று அவர்களுக்கு முன்பாக உங்கள் தர்மத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ம்
செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவினிடத்தில் உங்களுக்கு பலனில்லை.
சி ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இல்லாட்டி ஒரு ஆளுக்கு சபையில் காணிக்க வைக்கிறீங்க, ஏதோ சம்திங் குட் குட் திங்ஸ் செய்கிறீங்க. அதை செய்து அட்வர்டைஸ் பண்ணாத, பண்ணினா you lose out. நீ உனக்கு செய்திருக்கிறது உனக்கும் உன் தேவனாகிய கர்த்தருக்கும் தான் உடன்படிக்கை, மனுஷன் பார்க்கறதுக்கு இல்லை. அந்த காலத்தில் அதை செய்தாங்க. அது ஒரு புதிய பழைய இப்போ யாக்கோபில் முதல்ல போட்டிருக்கோம், பணக்காரன் பணக்காரன் வந்தால் முதல் சேரில் உட்கார வைக்கிறது. இதெல்லாம் சபையில் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்குது. இதை நான் சொன்னால் எல்லாருக்கும் கோபம் வரும். ஆனால் வேத வசனத்தை சொல்லும் போது இதெல்லாம் சொல்லி தான் ஆகணும். ஆகவே இந்த இடத்துல போட்டிருக்கு, எச்சரிக்கையாக இருந்து எச்சரிக்கையாக இருங்க, செய்தால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு
உங்களுக்கு பலனில்லை.
பிதாவிடத்தில் பலனில்லை. ரிசல்ட் வேணுமா? எல்லாமே பிதா பார்க்கணும், பிதாவாகிய தேவன் பார்க்கணும். இதுதான் இயேசு சொல்லி கொடுத்தாரு. இன்னொரு வசனம் பாருங்க. நம்ம எடுத்தெல்லாம் நம்ம லைஃப்பில் என்ன சொல்லுவோம்? சத்தியம் பண்ணிடுவோம். ஏதாவது நம்ம மேலே டவுட் வந்துச்சுன்னா சத்தியமாக நான் செய்யலை, கையில் அடித்து தலையில் அடித்து கையை போட்டுக்கிட்டு ஏதோதோ பண்ணி சத்தியம் பண்ணிடுவோம். But here God sees in a different way. முப்பத்தி நா அஞ்சாம் அதிகாரம் முப்பத்தி நா முப்பத்தி மூணுலேருந்து வாசிங்க. ஆ
அன்றியும் பொய்யானை இட பொய்யாணையிடாமல் உன் ஆணைகளை கர்த்தர் முன்னி முன்னிலையாய் செலுத்துவாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள்.
ம் ம்
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரிசேதம் சத்தியம் பண்ண வேண்டாம்.
ம் சத்தியம் பண்ண வேணாம். சத்தியமாக இப்போ சத்தியமாக சத்தியம் பண்ணாதீங்க. ஆ
வானத்தின் பேரில் சத்தியம் பண்ண வேண்டாம்,
அந்த காலத்தில் பண்ணுவாங்க வானத்தின் பேரில், ஆனால் தேவன் பேரில் சத்தியம் பண்ணுறாங்களாம். ஆ
அது தேவனுடைய சிங்காசனம்.
ஆ
பூமியின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது அவருடைய பாதப்படி.
பூமி அது ஆ ஆ
எருசலேமின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அது மகாராஜாவினு மகாராஜாவினுடைய நகரம்.
ம் ம்
உன் சிரசின் பேரிலும் சத்தியம் பண்ண வேண்டாம், அதின் ஒரு மயிரையாவது வெண்மையாக்கவும் கருப்பாக்கவும் உன்னால் கூடாது.
ம் உன்னால் கூடாது எதுவுமே. பாருங்க, செகண்ட் கவனண்ட்ல he brings the heart of God out. Jesus is Jesus Christ is bringing the heart of the Father out. Don't சத்தியம் பண்ண வேணாம். நம்ம நம்ம சொல்கிறோம், சத்தியமாக நான் அது செய்யலை, செய்துட்டோம், சத்தியமாக நான் செய்யலைங்க அப்படின்னு சொல்லுவோம். பொய். இங்கே அவர் என்ன சொல்கிறாரு? உள்ளதை உள்ளதுன்னு சொல்லு, இல்லதை இல்லதுன்னு சொல்லு. இதுக்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இது ஏன் வருதுன்னு கேட்டால், நம்ம ஜட்ஜ்மெண்ட் உள்ள கே கேரக்டர் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்குது. அதனால் ஜட்ஜ் பண்ண வேண்டாம், அதுதான் போட்டிருக்கோம். ஆ
உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள்.
ம்
அதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும்.
பார்த்தீங்களா, இந்த இடத்துல இதுதான் Father's heart. He is bringing it and telling to us. இதுதான் வேத வசனம். இப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ ஆறாம் அதிகாரத்துக்கு போவோம். ரெண்டாவது வசனம் பாருங்க. ஆ
ஆகையால் நீ தர்மம் செய்யும்போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே.
ம் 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 அதாவது அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்காத. இந்த காரணங்களை பாருங்களேன், இந்த காலத்தில் பெரிய பெரிய சர்ச்சஸ்லலாம் எழுதி வச்சுருப்பாங்க, இந்த இவர் இவ்வளோ டொனேட் பண்ணார், இந்த வசனம் அவுட் ஆயிடுச்சு, அவங்களுக்கு இந்த வசனம் பொருந்தாது, அப்போ கர்த்தருக்கு அகேன்ஸ்டாக போகுது, அவங்க பேர் தான் பேர் அந்த பட்டியலில் வரணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. Don't do that. You are losing it out. You are, if at all you give something, you give it to the Lord God, and Father should see. He will judge your heart and then he will accept you. இப்போ ரெண்டு பேர் காணிக்கை கொண்டு வந்தாங்க, படித்தோம் புதிய ஏற்பாட்டில், பழைய ஏற்பாட்டில், காயினும் ஆபேலும். காயினோட காணிக்கை கர்த்தர் புறங்கரிச்சிட்டார், புறங்க புறமே தள்ளிட்டாரு. ஆபேலோட காணிக்கை அங்கீகரிச்சிட்டாரு. காரணம் என்னன்னா இருதயம். அந்த இருதயம் கர்த்தருக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் எடுத்துட்டாரு. இதே அதை தான் சொல்றாரு, திருப்பி கொண்டாருது இங்கே சொல்றாரு, நீ தர்மம் செய்யும்போது உன் தர்மம் அந்தரங்கமாக இருக்கும்படிக்கு, சீக்கிரட்டாக இருக்கும்படிக்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கைக்கு அறியாமல் இருப்பாது. அதாவது சீக்கிரட்டாக வெய்யி, நீ உன் வீட்டில் கூட சொல்லிட்டு வந்து செய்யாத, சீக்கிரட்டாக செய். இது this is between you and God. ஏமாந்து போகாதீங்க. தேவன் தம்மை பரியாசம் பண்ண விட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அது தான் இருப்பான். But don't get an advertisement through your offering. God doesn't like it. So when you give God, ஏன்னா அதையும் சொல்றார், கொடுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும்னாரு. Give God, but don't tell that I gave this money.
இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த காலத்தில் நம்ம செய்கிற காரியங்கள், இவ்வளோ காணி கொடுத்தாங்க, ஆ நீ இவ்வளோ கொடுத்துட்டியா, முதல்ல வந்து முதல் சேரில் உட்காரு அப்படின்னு சபையில் சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம செய்யக்கூடாது. கொடுத்துட்டியா கடைசியில் போய் உட்காரு, அவன் கூப்பிடுவான் முன்னால் வந்து. இல்லாட்டி ரொம்ப கொடுத்துட்டேன்னா நீ பேசாமல் இரு, அது between let it be between you and God. அதனால தான் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணி படிக்கும்போது இவைகளெல்லாம் வெளியே வரும். Now let us go back to Proverbs third chapter. போதகத்தை மகனே, என் போதகத்தை மறவாதே, உன் இருதயம் என் கட்டளையை காக்க கடவுது. பத்திரமா பார்த்துக்கோ, அவைகள் உனக்கு நீடித்த ஆயுசையும் தீர்க்காயுசையும், நீடித்த நாட்களையும் தீர்க்காயுசு. நீடித்த லாங் லேஸ், தீர்க்காயுசுனா அபண்டன்ட் லைஃப், சமாதானம், பீஸ். நம்ம இருதயத்துக்குள்ள ஒரு சமாதானம் இருக்கணும். கர்த்தருடைய ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, யோசிங்க. இன்றைக்கு நான் எப்படி இருக்கிறேன்? நான் நான் என்ன சொல்ல, உங்க நீங்கள் உங்கள் உங்களை அவங்கவுங்கள அவங்கவுங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கணும். நீங்கள் எப்படி இருக்கீங்க கர்த்தருக்கு முன்பாக? கர்த்தர் உங்களை இருதயத்தை பார்க்கிறார், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் உங்களை இருதயத்தை பார்க்கிறார். எப்படி நடந்துக்கிறீங்க? ஆகவே தேவ ஜனமே, கர்த்தரை ப்ளீஸ் பண்ணுறதை பாருங்க. அதுக்கு தான் இந்த வசனத்தெல்லாம் சொல்லித்தரேன் நான். இதை பிடித்து கொண்டு கெட்டிமாக வாழ்ந்து உங்கள் வாழ்விலே நீங்கள் வாழ்நாளிலே வெற்றிகரமாக வாழுங்க. அவ்வளோதான். Successful living. This is called successful living. This says it pleases God and He'll give you successful living. May God bless you and prosper you. ஜெபித்து முடிக்கலாம். தகப்பனே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். உமது வார்த்தைகளை உமது பிள்ளைகளை கொடுத்தேன். இதை அவர்களை யோசித்து பார்த்து, கர்த்தாவே, தேவனாகி கர்த்தர் சொன்னபடி நீங்கள் பூமிக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லிட முடியும், உலகத்துக்கு உப்பாய் இருக்கிறீர்கள் என்று சொல்ல முடியும். அவர்கள் நடந்து கொள்ள அவர்கள் கிருபையும் இரக்கத்தையும் தாருங்க, ஆசீர்வதிங்க. அவர்கள் வெற்றியுள்ள ஜீவியத்தை வாழ அவர்களுக்கு உமது கிருபையை தாருங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமென்.